It's about சினிமாவில் இந்த இப்படி நம்ம நிமிஷம் வந்து பார்க்க பெற முடியும் பார்த்தீங்கன்னா, Cook With Comali season ஃபைவோட இந்த வாரத்தோட ரெண்டாவது ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வாரம் ஃபுல்லாகவே வந்து ரொம்ப எமோஷ்னலான வாரம். ஏன்னா ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாமே உள்ளே என்ட்ரி கொடுக்குறாங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இப்போ இந்த ப்ரோமோவில் வந்து Irfan அவர்களுடைய ஃபேமிலியிலேருந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. அதுக்கு முன்னாடி Irfan வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்த ரவுண்டே வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு டிஷ்ஷஸை வந்து ப்ரெசென்ட் பண்ணுறது. அந்த வகையில் Irfan வந்து ஒரு மீன் குழம்பு வந்து நெத்திலி மீனோ சம்திங் ஏதோ மத்தி மீன் குழம்போ ஏதோ வந்து செஞ்சுருக்காரு. அதை வந்து ப்ரெசென்ட் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி சின்ன வயசாக இருக்கும்போது வந்து அந்த ஒரு மீன் வந்து வாங்குறதுக்கு கூட ஒரு வசதி இல்லாமல் இருக்கும். ஸோ பத்து ரூபாய்க்கு ஒரு கூறு வாங்குவாங்க. அந்த கூரில் வாங்கி எனக்கு ரொம்ப ஃபிஷ் பிடிக்கும் அப்படிங்கிறனால எனக்கே எங்கள் வீட்டில் வந்து செஞ்சு போட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்லிகிட்டு இருக்கும்போது அவங்க அம்மா உள்ளே என்ட்ரி கொடுக்குறாங்க. அவங்க அம்மா உள்ளே வந்த உடனே அவருக்கு வந்து கண்ணெல்லாம் வந்து கலங்கி அவங்க அழுகிறத பார்க்க முடியுது. அதுக்கப்புறமா அவங்க அம்மா சமாதானம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா அவங்க அம்மா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி Irfan வந்து சாப்பாடு பிடிக்கலன்னா சாப்பிடவே மாட்டாப்புல, கம்ப்ளீட்டாக பட்னியாக இருந்துருவார் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவங்க சொல்லிகிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரோமோவில் வந்து காட்டுறாங்க. ஸோ இந்த வாரம் எல்லாருமே வந்து கண் கலங்குறாங்க அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரியுது. ஸோ எபிசோடில் என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். இதே மாதிரி எல்லா Cook With Comali updates தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Is bye.